Chemmani மனித புதைக்குழி அகழ்வுகள் சர்வதேச கண்காணிப்புடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி கவன ஈர்ப்பு போராட்டம். தியாகி பொன் சிவகுமாரனின் ஐம்பத்தி ஓராவது நினைவு தினம் இன்று அனுஷ்டிப்பு. வன்னியில் பாடசாலை மாணவர்கள் நடந்து செல்லும் அவலம் செல்வம் அடைக்கலநாதன். இறக்குமதி உப்பு விலை நூற்று பத்து ரூபாவுக்கு அதிகமானால் விலை கட்டுப்பாடு விதிக்கப்படும், அரசு எச்சரிக்கை. புலிகளுக்கு பயிற்சி வழங்கிய இஸ்ரேலுக்கு ஏன் அரசாங்கம் ஆதரவு வழங்குகின்றது, எழுப்பப்பட்ட கேள்வி. இலங்கையில் அடுத்த தேர்தல், நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை. பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட துமிந்த. டக்ளசுடன் பேச்சுவார்த்தை நடாத்தியோ தமிழரசு கட்சி. மன்னார் சதோச மனித புதைக்குழி தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள முக்கிய தீர்மானங்கள். வடக்கு வைத்தியசாலைகளில் திருடப்படும் மக்களின் பணம் அம்பலப்படுத்தும் அர்ச்சுனா எம்பி. செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் சர்வதேச கண்காணிப்புடன் சர்வதேச நியமங்களை பின்பற்றியும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைய தினம் வியாழக்கிழமை கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. வடக்கு கிழக்கு வலைந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் செம்மணி வரவேற்பு வளைவுக்கு அருகாக இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழர் தாயகத்தில் காலத்துக்கு காலம் பல்வேறு மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவற்றுக்கான நீதி நிலைநாட்டப்பட்டு விட்டதா என்று கேட்டால் அதற்கு இல்லை என்பதுதான் பதிலாக உள்ளது. எனவே இதுவரை அவதானிக்கப்பட்ட புதைக்குழிகளுக்கு நீதி கோரியும், செம்மணி புதைக்குழியில் சர்வதேச கண்காணிப்பை கோரியும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் ஊடகவியலாளர்களை அகழ்வு பணிகளை பார்வையிட அனுமதிக்குமாறு வலியுறுத்தியும் செம்மணி வளைவுக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழின விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த முதல் தியாகி பொன் சிவகுமாரனின் ஐம்பத்தி ஓராவது நினைவு தினம் இன்று இடம்பெற்றது. இன்றைய தினம் முற்பகல் யாழ் உரும்பிராய் சந்தை பகுதியில் அமைந்துள்ள பொன் சிவகுமாரனின் நினைவு தூபியில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது சுடர் ஏற்றப்பட்டு பொன் சிவகுமாரனின் உருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இன்றைய நினைவு தினத்தில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பொன் சிவகுமாரனின் சகோதரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வன்னியில் உள்ள கிராமப்புறங்களில் அரசு போக்குவரத்து சேவை புதிதாக ஆரம்பிக்கப்பட வேண்டும். பாடசாலை மாணவர்கள் நடந்து செல்கின்ற துர்ப்பாக்கிய நிலை உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்றைய தினம் சபையில் தெரிவித்துள்ளார்.
கூடுதலாக இலங்கையிலே போக்குவரத்து சம்பந்தமான பல இடர் இடர்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதில் குறிப்பாக சிடிபி தனியார் போக்குவரத்து நிலைமை சம்பந்தமாக படுமோசமான ஒரு நிலவரம் காணப்படுகிறது. சிடிபி ஒத்துழைக்காத ஒரு நிலை, போக்கு தனியார் போக்குவரத்து சில இடங்களிலே முரண்டு பண்ணுகின்ற ஒரு சூழல். அடுத்தது இந்த ஆட்களை ஏற்றுவதற்காக ரேசோடி போகின்ற நிலை, தனியார் நிறுவனத்தினர் பாடசாலை பிள்ளைகளை ஒரு பெருந்தன்மையோடு அவர்கள் அழைத்துச் செல்லுகின்ற நிலை இருக்கின்ற சூழலும் அங்கு காணப்படுகிறது. பொது சேவையிலே தனியார் நிறுவனம் பல விடயங்களை ஒத்துப்போகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அதே போல சிடிபியை பொறுத்தமட்டிலே போக்குவரத்து அரசாங்கம் க கவனத்திலே எடுக்க வேண்டும். இந்த புதிய பஸ்களை ஏற்பாடு செய்து எங்களுடைய கிராமப்புறங்களிலே அந்த புதிய பஸ்கள் பஸ் சேவைகளை ஆரம்பிக்கின்ற போது உண்மையிலே பாடசாலை குழந்தைகள் பாடசாலை செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எங்களுடைய வன்னி பிரதேசத்திலே பல இடங்களிலே பாடசாலை மாணவர்கள் நடந்து செல்லுகின்ற சூழல், பள்ளிக்கூடத்துக்கு செல்ல முடியாத சூழல், ஆசிரியர்கள் நேரத்துக்கு செல்ல முடியாத நிலைமை, இப்படியெல்லாம் தொடர்ந்து வன்னி பிரதேசத்திலே இருக்கிறது. ஆகவே அமைச்சர் அவர்கள் இதிலே கவனம் செலுத்தி புதிய பஸ்களை நீங்கள் இறக்குமதி செய்து இந்த போக்குவரத்தை சரி செய்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்ற பட்சத்திலே எங்களுடைய கல்வித்தரம் என்பது உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதைவிட எங்களுடைய விவசாயிகள் அன்றாடம் தங்களுடைய விவசாய பொருட்களை நகரப்புறத்துக்கு கொண்டு வந்து விற்பதற்கான ஒரு வழிப்புறம். ஆகவே இன்றைக்கு விவசாயிகள் கூட மரக்கறி வகைகளை அநியாய விலைக்கு முதலாளிமாருக்கு கொடுக்கிறார். ஆனால் அந்த மரக்கறி முதலாளிமார் இங்கே வந்து விற்கின்ற போது கூடுதலான விலைக்கு விற்கிறார். ஆகவே விவசாயிகள் இந்த உங்களுடைய அரசாங்கத்தினுடைய திட்டம், இந்த உள்ளூர் வீதிகள் போடுவதான ஒரு திட்டம் இருக்கிறது. அது வெகு விரைவிலே செய்கின்ற ஒரு நிலை காணப்படுகின்ற பட்சத்திலே இந்த போக்குவரத்தும் சரியாக இருக்குமாக இருந்தால் எங்களுடைய விவசாயிகள், எங்களுடைய பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் இதனாலே நல்ல பயனை அடைய முடியும். உண்மையிலே இந்த உங்களுடைய அந்த இன்றைய ஏற்பாடு தேசிய போக்குவரத்தை ஒன்றிணைக்கின்ற ஏற்பாடு என்னை பொறுத்தவரை நான் வரவேற்கின்றேன். ஏனென்றால் இந்த இந்த இப்படியான ஒரு ஒன்றிணைப்பு ஒரு காலம் இருந்ததில்லை. ஆனால் இருக்கின்ற போது தனியார் சிடிபி அந்த பிரச்சனைகளையும் தீர்க்கின்ற ஒரு முறையை நாங்கள் கையாள வேண்டும். சிடிபி சில விடயங்களிலே ஒத்து நேர அட்டவணை போடுகின்ற போது ஒத்து வருகின்ற நிலை இருக்காத காரணத்தால் பல பல பிரச்சனைகள் எழுகிறது. அடுத்தது ரேஸ் ஓடுகிறார்கள் ஆட்களை ஏற்றுவதில். பள்ளி குழந்தைகளை ஏற்றாமல் செல்லுகின்ற சூழலெல்லாம் இந்த ரேஸ் ஓடுறதுல தனியாரும் சிடிபியும் ஓடுகிற போது பள்ளிக்கூட குழந்தைகள் அங்கு பாடசாலைக்கு செல்ல முடியாத ஒரு நிலை காணப்படுகிறது. ஆகவே அமைச்சர் அவர்கள் இந்த விடயத்திலே ஒரு ஒன்று ஒற்றுமையாக, அதாவது ஒரு ஒரு இந்த திட்டத்தை வலியுறுத்துகின்ற போது உள்ளூர் வீதிகள் அதே போல் கிராமப்புறங்களிலே சேவையை ஆற்றுகின்ற ஒரு நிலையை நீங்கள் உண்டு பண்ண வேண்டும். அடுத்தபடியாக நான் நன்றி சொல்ல வேண்டும் எங்களுடைய ஜனநாயக தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களித்த மக்களுக்கு. உண்மையிலே எங்களை பெரிவாரியான மக்கள் வாக்களித்து பெரிவாரியான ஆசனங்களை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் நன்றி சொல்ல வேண்டும். அடுத்தது அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் பல வருடங்களாக ராஜபக்ச காலத்திலே போர் நடந்து விடுதலை புலிகளுடைய வைப்பகத்திலே இருக்கிற நகைகளை காணாமல் போய்விட்டது, அந்த அந்த எடுக்கப்பட்ட உடைமைகள் காணாமல் போய்விட்டது, பணங்கள் காணாமல் போயிருக்கிறது என்றெல்லாம் பேசப்படுகின்ற போது உங்களுடைய அரசு இன்றைக்கு கடற்படையின் கட்டுப்பாட்டிலே இருந்த நகைகளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே நல்லொரு விஷயத்தை அரசு செய்திருக்கிறது. இதை நான் பாராட்டியாக வேண்டும். ஆனால் அரசு ஒரு கவனத்தை எடுக்க வேண்டும். அது சாதாரண மக்களுடைய நகைகளாக அது காணப்படுகிறது.
கடந்த கால அரசாங்கங்கள் வாகன இறக்குமதி, உதிரி பாகங்கள் மற்றும் சாரதி அனுமதி பத்திரம் பெறுதல் ஆகியவற்றில் பாரிய லஞ்ச ஊழல் செய்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் சபையில் தெரிவித்துள்ளார்.
இந்த சாரதிகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்குகின்ற விடயத்தில் கூட முறையான பரிசோதனைகள் செய்யப்பட்டுத்தான் வழங்கப்படுகின்றனவா என்ற கேள்வியும் கூட இருக்கின்றன. எனவே முறையான பயிற்சி மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறாமல் கையூட்டுகள் மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறுவதும் இந்த விபத்துகளுக்கு முக்கியமான காரணங்களாக அமைந்திருக்கின்றன. அதேவேளை எங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த மூவகையான போக்குவரத்து பணி சேவைகள் இருக்கின்றன. ஒன்று தரைவழி பாதை போக்குவரத்து, நீர்வழி பாதை போக்குவரத்து, அடுத்தது ஆகாய மார்க்கமான போக்குவரத்து என்று இருக்கின்றது. இதில் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த போக்குவரத்தோடு தொடர்பட்டதாக இருப்பது இந்த வீதிகள் பற்றிய விடயம். கடந்த காலத்தில் இந்த வீதிகள் அமைக்கின்ற விடயத்தில் ஐந்து வீதம், பத்து வீதம், பதினைந்து வீதம், இருபது வீதம் என்றெல்லாம் வீதிகள் அமைக்கப்படுகின்றனவோ தெரியாது. ஆனால் கொமிஷன் பெறுகின்ற ஒரு பாரம்பரியத்தை இந்த வீதி அபிவிருத்தி அதிகார சபைகளுக்கூடாக அறியக்கூடியதாக இருந்தது. இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அபிவிருத்தி கூட்டத்தின் போது எங்களுடைய தவிசாளராக இருக்கின்ற கௌரவ பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திரன் அவர்கள் அங்கு வருகை தந்திருந்தார். அந்த வேளையில் அவர் ஒரு விடயத்தை கண்டறிந்திருந்தார். அதாவது மட்டக்களப்பு திருகோணமலை வீதியை அமைக்கின்ற விடயத்தில் விலை மனு கோருகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் எழுநூற்றி அறுபது மில்லியன் ரூபாய்கள் மோசடிகள் நடைபெற்றதாக அவர் கண்டறிந்திருந்தார். அது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியிருந்தார். உண்மையில் மோசடிகள் செய்கின்றவர்கள் எல்லோரும் அல்ல, நியாயமாக நீதியாக நடக்கின்ற நிர்வாகிகளும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அன்றைய ஜனவரி மாதம் இந்த வருடத்தில் நடைபெற்ற அந்த கூட்டத்தின் போது இந்த வீதி அபிவிருத்தி தொடர்பான விலை மனு கோருகின்ற விடயத்தில் எழுநூற்றி அறுபது மில் மில்லியன் ரூபாய்கள் முறைகேடுகள் நடைபெற்றதாக குறிப்பிட்டார். அதற்குரிய விசாரணையை நடாத்துவதாக குறிப்பிட்டார். எங்களை பொறுத்தமட்டில் இந்த ஊழல் மோசடிகள் செய்கின்றவர்கள் அல்லது மக்களின் பணத்தை சுருட்டிக் கொள்ளுகின்றவர்கள் மீது நடவடிக்கை வேண்டி எடுக்க வேண்டியது உங்களுடைய தார்மீக கடமையாக இருக்கின்றது. இந்த அரசாங்கத்தை பொறுத்தமட்டில் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை கொண்டு வந்து ஒரு தூய்மையான பணியினை ஆற்ற வேண்டும் என்று நீங்கள் முயன்று இருக்கின்றீர்கள். அதனை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆனால் அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக நான் சொல்லுகின்ற இன்னொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த போக்குவரத்து விடயத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் எங்களுடைய கௌரவ அமைச்சர் இருக்கின்றபடியால் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். வீதி அதிகார வீதி அமைப்பு அதிகார சபையின் ஊடாக முப்பத்தி ஒன்பது பணிப்பாளர்களை நியமிப்பதற்கான ஒரு நேர்முக பரீட்சை நியாயமான அடிப்படையில் நடைபெற்றதை நான் அறிவேன். இந்த முப்பத்தி ஒன்பது பணிப்பாளர்களில் முப்பத்தி நான்கு பேர் தலைமை பொறியியலாளர்களுக்குரிய நேர்முக பரீட்சையாக அமைந்திருந்தது. நான்கு பணிப்பாளர்கள் மாகாண பணிப்பாளர்களாக இருந்தார்கள். அந்த இன்டர்வியூ நடைபெற்றதுடன் உங்களுடைய அரசாங்கம் வந்ததன் பின்னர் அந்த நேர்முக பரீட்சை நடைபெற்றது. அந்த நேர்முக பரீட்சையின் பின்னர் சரியான நேர்மையான நிர்வாகிகள் நியமிக்கப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆறு மாதங்கள் இதுவரை கடந்திருக்கின்றது. அந்த நியமனங்கள் வழங்கப்படவில்லை.
இறக்குமதியாளர்கள் இறக்குமதி செய்யப்பட்ட உப்பை அதிக விலைக்கு விற்க முயற்சித்தால் இந்த வாரத்துக்குள் அரசாங்கம் உப்புக்கான அதிகபட்ச சில்லறை விலையை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார். ஊடகங்களுக்கு உரையாற்றிய அமைச்சர் சமரசிங்க, உள்ளூர் சந்தையில் ஏற்பட்ட பற்றாக்குறை காரணமாக அரசாங்கம் உப்பு இறக்குமதியை அனுமதித்ததாகவும் இறக்குமதியாளர்கள் லாபத்தை அடிப்படையாக கொண்டு அதிக விலைக்கு விற்க அனுமதிப்பதில்லை என்றும் கூறினார். இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ உப்பு அரசாங்கத்தால் விதிக்கப்பட்ட நாற்பது சதவீதம் வரியுடன் சேர்த்து ரூபாய் எழுபத்தி ஏழு செலவாகும் என்று அவர் வெளிப்படுத்தினார். அதன் விலை ஒரு கிலோவுக்கு ரூபாய் எண்பது என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் மொத்த வியாபாரிகள் ரூபாய் பத்து, இருபது அல்லது முப்பது லாபத்தை வைத்திருக்க அனுமதிக்கப்படுகின்றார்கள். ஆனால் இந்த வரம்பை தாண்டியதில்லை. இருப்பினும் இறக்குமதியாளர்கள் இந்த பற்றாக்குறையை பயன்படுத்தி ஒரு மோசடியை உருவாக்க முயற்சித்தால் அத்தகைய செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று நான் அவர்களை எச்சரிக்க விரும்புகின்றேன். இது தொடர்ந்தால் அதிகபட்ச சில்லறை விலையை விதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம் என்றும் அவர் கூறியுள்ளார். இறக்குமதியாளர்கள் எண்பது ரூபாய் மதிப்புள்ள இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ உப்பை இருநூற்று ஐம்பது ரூபாவுக்கு விற்க முயற்சிக்க வேண்டாம் என்றும் அமைச்சர் சமரசிங்க மேலும் எச்சரித்தார். இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு ரூபாய் நூற்று பத்து அல்லது ரூபாய் நூற்று இருபதுக்கு விற்கப்பட்டாலும் பரவாயில்லை, அந்த லாபம் போதுமானது. தற்போதைய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய மட்டுமே உப்பு இறக்குமதி அனுமதிக்கப்பட்டது. இறக்குமதியாளர்கள் லாபம் ஈட்டுவதற்காக அல்ல. இறக்குமதியாளர்களுக்கு இதை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம். அத்தகைய லாபம் பெற நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் மேலும் கூறினார். நடந்து முடிந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்டு எழுபத்து ஐயாயிரத்து ஐநூறு வேட்பாளர்களில் அறுபத்து ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இதுவரை தங்கள் தேர்தல் செலவுகளை சமர்ப்பித்துள்ளனர். தேர்தல் ஆணையகத்தின் அதிகாரி ஒருவர் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த தேர்தல் செலவு அறிக்கைகளின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூலை ஏழு முதல் ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் பொதுமக்கள் பார்க்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடு தழுவிய சுமார் இரண்டாயிரம் ஆவணங்கள் மட்டுமே பெறப்படவுள்ளன. இதன்படி கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களின் அறிக்கைகளை எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்குமான பேச்சுவார்த்தை இன்றைய தினம் டக்ளஸ் தேவானந்தாவின் கட்சி அலுவலகத்தில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்துடன் இடம்பெற்றது. கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு இவர்கள் கருத்து தெரிவித்தனர்.
வடகிழக்கு மாகாணத்தில் நாங்கள் தமிழரசு கட்சி போட்டியிட்டு வந்த பல உள்ளூராட்சி மன்றங்களில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அநேகமான சபைகளிலே முதன்மை கட்சியாக நாங்கள் இருந்தாலும் ஆட்சி அமைப்பதில் இருக்கிற சில தடங்கல்கள் அல்லது எண்ணிக்கை குறைவு காரணமாக எல்லா இடங்களிலும் ஏற்கனவே அவர்கள் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தலைவர் அவர்கள் சொன்னது போல அவர்கள் இந்த சபையிலே நிர்வாகத்தை பொறுப்பெடுக்கவில்லை என்று எதிரில் எதிரணியில் இருந்து கொண்டு ஆதரவளிக்க வேண்டியது அல்லது அவர்கள் தாங்கள் தீர்மானம் சுயமாக தீர்மானிக்க வேண்டிய நிலை இருக்கிறதாக அவர்களுடைய ஆதரவை கோரித்தான் இன்றைய இந்த சந்திப்பு நடந்தது. நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம், கலந்து பேசியிருக்கிறோம். அந்த விடயங்களை கௌரவ செயலாளர் நாயகம் அவர்கள் அவருடைய கட்சியோடும் கலந்து பேசி முடிவை தெரிவிப்பதாக சொல்லி இருக்கிறார். ஆகவே அந்த முடிவு கிட்டத்தட்ட சாதகமாக அமையும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த கலந்துரையாடலை நிறைவு செய்கிறோம்.
ஈபிடிபியினுடைய ஆதரவை பெற்றால் எத்தனை சபைகள் உங்களுக்கு சாதகமான விளைவை ஏற்படும்?
இப்படி ஆதரவு சொன்னால் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கிறது. எதை கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். என்னடா அதை ஏனைய அதிலையும் கணக்கு பார்த்து தான் சொல்லலாம். ஆனால் கூடுமான வரையில் இப்படி சப்போர்ட்டோடு எங்களுக்கு பெரிய அநேகமான சபைகள் எங்களோட முப்பத்தஞ்சில் அநேகமான சபையில் நிர்வாகம் அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உங்களுக்கு ஆதரவு தரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடனான ஒரு கூட்டிணைவு சாத்தியப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய
அதில் நான் விமர்சிக்க விரும்பவில்லை. அதாவது என்ன சுதந்திரம் தானே, ஜனநாயக தேசிய கூட்டணினா முடிவு தானே, அதில் நான் விமர்சிக்கிறது பொருத்தமில்லை.
சரி
இன்றைய தமிழரசு கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அந்த கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சிவஞானம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் நினைக்கின்றேன். தமிழரசு கட்சியினுடைய சார்பாக தலைவராக அவர் தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். நாங்கள் அந்த கோரிக்கையை எங்களுடைய கட்சி மட்டத்தில் கலந்துரையாடி நாங்கள் அந்த முடிவை விரைவில் அறிவிப்பதாக சொல்லியிருக்கின்றோம்.
கோரிக்கையை முன்வைத்ததாக செய்திகள் கிடைத்தது. யாருக்கு ஆதரவளிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு?
அதாவது இப்போ ரெண்டு தரப்பு முன்வைத்திருந்தாலும் ஒரு தரப்பு தமிழரசு கட்சி தான் நேரில் வந்து உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள். மற்ற தரப்பு சந்திப்பதற்கு கேட்டிருந்தார்கள், சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றேன். இன்று நேற்றைக்கு சந்திக்கிறதுக்கான ஒரு சூழல் இருந்தது. தவிர்க்க முடியாத காரணத்தால் தங்களால் வர முடியலை என்று சொல்லி இருந்துச்சுனா இன்றைக்கும் பொன் சிவகுமாரன் அவர்களது அந்த அஞ்சலி நிகழ்வில் சந்தித்த பொழுது விரைவில் தான் சந்திக்க வர இருப்பதாக சொல்லியிருந்தார். உடனே நாங்கள் இந்த நாள் இருக்கிறபடியினால் கோரிக்கையில் நாங்கள் பரிசீலித்து நாங்கள் மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுப்போம்.
நீதிபதிகளை அவமதிக்கும் வகையில் நீதி அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். எனவே இன்று ஒரு நாள் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவுக்கு சிறைச்சாலையில் ஜம்பர் அணிவிக்கப்படும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்திருக்கின்றார். நீதி அமைச்சர் நீதிமன்றத்தை மதிக்க வேண்டும், கருத்துக்களை வெளியிடும் போது பொறுப்புடன் செயற்பட வேண்டும். தேசிய மக்கள் சக்தியால் தான் மஹிந்தானந்த சிறைக்குள் சென்றார் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இது தொடர்பான காணொலி தொலைக்காட்சியில் வெளியானது. நீதிபதிகள் மூவர் தான் தீர்ப்பை வழங்கியிருந்தனர். அவர்களை அவமதிக்கும் வகையில் நீதி அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். நீதிமன்றத்தை அவமதித்துள்ள அவருக்கு நிச்சயம் ஜம்பர் அணிவிக்கப்படும். நீதிமன்றத்துக்கு எதிராக கதைத்ததால் எஸ் பி திசநாயக்க, ரஞ்சன் ராமநாயக்க ஆகியோருக்கு ஜம்பர் அணிவிக்கப்பட்டது. எனவே உங்களுக்கும், அதாவது நீதியமைச்சருக்கும் நிச்சயம் ஜம்பர் அணிவிப்போம், என்றாவது ஒரு நாள் அதனை செய்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவு வழங்கிய இஸ்ரேலுக்கு அரசாங்கம் ஏன் ஆதரவு வழங்கி வருகின்றது என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இஸ்ரேலின் மொசாட் என்னும் புலனாய்வு பிரிவு புலிகளுக்கு பயிற்சி வழங்கியதுடன் ஆயுதங்களை வழங்கியது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடுகளை பிளவடைய செய்யும், நாடுகளுக்குள் குழப்பம் விளைவிக்கக்கூடிய இஸ்ரேல் விவகாரத்தில் அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடிப்பதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் யூதர்கள் இல்லாத நிலையில் இவ்வாறு நாட்டில் இஸ்ரேல் மத கலாச்சாரத்தை வியாபிக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். இஸ்ரேல் மத வழிபாட்டு தலங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுவது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இலங்கையில் நான்கு இஸ்ரேல் மத வழிபாட்டு தலங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் இரண்டு பதிவு செய்யப்பட்டவை எனவும் கொழும்பு பகுதியில் இயங்கி வரும் இரண்டு மத வழிபாட்டு தலங்களுக்கு எவ்வித பதிவும் கிடையாது என்றும் தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் தான் கேள்வி எழுப்பியதாகவும் அதன்போது குறித்த இரண்டு வழிபாட்டு தலங்களுக்கும் பதிவு கிடையாது என்பதை அவர் உறுதி செய்து இருந்தார் என்றும் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான ஓர் பின்னணியில் காவல்துறையினரும் காவல்துறையின் விசேட அதிரடி படையினரும் எதற்காக இந்த வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கின்றனர் என்றும் கேள்வி எழுப்பினார். கொழும்பு ஏழு மற்றும் தெகுவளை ஆகிய இடங்களில் இயங்கி வரும் இந்த மத வழிபாட்டு தலங்களுக்கு ஏன் பாதுகாப்பு வழங்கப்படுகின்றது என்பது குறித்து தெரிந்து கொள்ள விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல வருடங்களாக ஒத்திவைக்கப்பட்டு மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கான தனியார் உறுப்பினர் அறிக்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையானது இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எதிர்த்தரப்பு எம்பிக்களால் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் இலக்க மாகாண சபை தேர்தல் சட்டத்தை திருத்துவதற்கான மனு என்ற தலைப்பிலான இந்த பிரேரணையை நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் சமர்ப்பித்துள்ளார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் நிசாம் காரியப்பர் இந்த பிரேரணையை வழிமொழிந்துள்ளார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்க பலத்த பாதுகாப்புடன் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். கல்கிசை நீதவான் நீதிமன்றத்துக்கு அவர் இவ்வாறு இன்று அழைத்து வரப்பட்டார். இது தொடர்பிலான விரிவான விசாரணைகள் நடத்தப்பட்ட பின்னணியில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் துப்பாக்கி முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்கவுக்கு சொந்தமானது என்று கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் சதோச மனித புதைக்குழி தொடர்பில் சில முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். மன்னார் சதோச மனித புதைக்குழி வழக்கு இன்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: மன்னார் சதோச மனித புதைக்குழி வழக்கு இன்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது ஏற்கனவே அழைக்கப்பட்ட சட்டத்தரணிகள் பிரசன்னமாகியிருந்த நிலையில் மன்னார் நீதிமன்ற நீதவான் மற்றும் அழைக்கப்பட்ட நிறுவனத்தினரும் குறித்து சதோச மனித புதைக்குழி பகுதியை இன்றைய தினம் காலை நேரடியாக சென்று பார்வையிட்ட போது சில தீர்மானங்களுக்கு முன்வந்தார்கள். அதாவது குறித்த புதைக்குழி பிரதேசத்தை சுத்தப்படுத்துவதாகவும் நிரம்பியுள்ள நீரை அகற்றுவதற்கு நகரசபை இணங்கிக் கொண்டுள்ளதன் அடிப்படையில் குறித்த நீரை அகற்றுவது என்றும் குறித்த புதைக்குழியை பகுதியளவில் மூடுவது தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஏற்கனவே எடுக்கப்பட்ட மண் சதோச நிறுவனத்திடம் காணப்படுகின்றதா, அது எங்கே இருக்கின்றது போன்ற விடயங்களை காவல்துறையினர் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்குமாறும் தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் எதிர்வரும் பன்னிரண்டாம் திகதி மேலதிக நடவடிக்கைக்காக அழைக்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் நடக்கின்ற பண மோசடி ஊழல்கள் தொடர்பாக மிகப்பெரிய விமர்சனங்கள் எழுப்பப்பட்ட போதிலும் அது குறித்து எந்தவொரு கணக்காய்வு நடவடிக்கைகளும் சுகாதார அமைச்சினால் மேற்கொள்ளப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் இயங்குகின்ற யாழ் போதனா வைத்தியசாலை, சாவகச்சேரி, பருத்தித்துறை, ஊர்காவற்துறை மற்றும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைகள், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா போன்ற மாவட்ட வைத்தியசாலைகள் ஆகியவற்றிலே பொதுமக்களால் வழங்கப்படுகின்ற நன்கொடைகள் எந்த ஒரு கணக்காய்வு நடவடிக்கைகளும் இல்லாமல் நடத்தப்பட்டு வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டார்.
கதாநாயகத்துமா, எனது முதலாவது கேள்வி, யாழ் போதனா வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தங்களிடம் வந்து அவர்கள் முறைப்பாடு செய்யும் வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் அவர்கள் அங்கே வேலை செய்து நூற்றி எழுபது பணியாளர்கள் வந்து அவர்களை திட்டமிட்ட ரீதியில் வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். அது தொடர்பாக வழக்கொன்றும் பதியப்பட்டிருக்கிறது. தொடர்பாக தங்களிடம் தெரிவிக்கப்பட்டும் இருக்கிறது. முதலாவது கேள்வி, தங்களால் அவர்களுடைய புது நியமனம் ஒன்று வழங்கப்படும் போது அந்த நியமனத்துக்கு அவர்களுக்கு முன்னுரிமை முன்னுரிமை அளிப்பதாக தாங்கள் என்னிடமும் அவர்களிடமும் நேரடியாக கூறியிருந்தீர்கள். அண்மைய தினம் பார்க்கும்போது அங்கே தாங்கள் ஒரு பட்டியல், பெயர் பட்டியல் ஒன்றை எடுத்திருப்பதாகவும் அது அதன் அடிப்படையிலே வேலை கொடுக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தாங்களும் என்னிடம் நேரடியாக தெரிவித்திருக்கிறீர்கள். தங்களால் அவர்களுக்கு ஏற்கனவே வேலை செய்த ஊழியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட முடியுமா என்பது முதலாவது கேள்வி.
ඔව්, මම හිතන්නේ අපි ඒ සේවකයන් ආවා කොළඹ ඇවිල්ලා සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේදී අපිව හමු වුණා. ඔබතුමාත් ඒ මොහොතේ හිටියා. ඔවුන් අපි දැන් නීතිමය තත්ත්වයන් ටික තමයි මම කිව්වේ. නමුත් ඔවුන්ගේ ප්‍රායෝගිකව ගත්තාම ඔවුන් දැඩි දුෂ්කරතාවයට පත් වෙලා තියෙනවා සහ වරින් වර ඔවුන්ට බොහෝ අය පොරොන්දු දීලා තියෙනවා ඔවුන් ස්ථිර කරන බවට. ඒක නිසා තමයි අපි මේ දෙදහස් විසිපහේ ජනවාරි මාසයේ ඔවුන්ගේ සියලු දෙනාගේ නම් ලැයිස්තුව ලබා ගත්තා. ඒ වගේම අපි ඊට පස්සේ කාලයකදී ඔවුන්ගේ කැටගරි එක සම්බන්ධ සේවකයන් බඳවා ගැනීම ලංකාවේ සිද්ධ වෙලා නැහැ. එසේ බඳවා ගැනීමේදී යම් ප්‍රමුඛතාවයක් දෙන බව අපි ඔවුන්ට ලිඛිත පොරොන්දුවක් දීලා තියෙනවා.
கரு சபாநாயகத்துமா, என்னுடைய இரண்டாவது கேள்வி, இலங்கையிலே எந்த வைத்தியசாலையிலுமே அரசாங்கம் ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்றை கொடுக்காமல், இலங்கையிலே எந்த யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் அல்ல பேராதனை வைத்தியசாலையிலே மூன்று வருடங்கள் நான் வேலை செய்தேன். எந்த வைத்தியசாலையும் அரசாங்கம் ஒரு நியமனம் ஒன்றை கொடுக்காமல் ஒருபோதுமே ஒரு நியமனம் ஒன்றை கொடுக்க முடியாது. இவர்களுடைய தொழிலின் அடிப்படையிலே இவர்கள் மூன்று வருடம் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அமர்த்தப்பட்ட அந்த வேலைக்குரிய காலத்துடைய புத்தகங்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. அவை அந்த அவர்களுடைய ரெக்கார்ட்ஸ் இல்லாமல் பண்ணப்பட்டிருக்கிறது. தனித்தனியாக அவர்கள் பழிவாங்கப்படுகிறார்கள். தங்களால் அவர்களுடைய அந்த மூன்று மாத மூன்று வருட காலப்பகுதிக்குரிய மொத்தம் முப்பத்தாறு மாத அந்த வேலைக்குரிய பணத்தை வெல்ஃபேர் சொசைட்டி அல்லது நோயாளர் நலம்புரி சங்கத்தினூடாக தாங்கள் அந்த அந்த மூன்று வருட கால பகுதிக்குரிய பணத்தை அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள், சம்பளம் கொடுக்கவில்லை, பெற்றுக்கொள்ள முடியுமா? பெற்றுக் கொடுத்து கொடுக்க முடியுமா?
ඔව්, ඇත්තටම මම අර පැහැදිලි කරපු විදිහට ඔවුන් ස්වේච්ඡා පදනමෙන් වැඩ කරපු විදිහට තමයි ලිඛිතව නීතිගත නීතිය අනුව ලේඛනගත වෙලා තියෙන්නේ. ඇත්තටම මේ ප්‍රශ්නේ යාපනයේ ශික්ෂණ රෝහලේ විතරක් නෙමෙයි, අපේ අනිකුත් සියලු පළාත්වලත් තියෙන උතුරු පළාත, නැගෙනහිර පළාත් සහ අනිකුත් රෝහල්වලත්. නමුත් මේ මේ වගේ මහා පරිමාණයෙන් ස්වේච්ඡා සේවකයන් බඳවා ගැනීමක් හා රඳවා ගැනීමක් වෙන කිසිම රෝහලක සිදු වෙලා නැහැ. ඒක නිසා තමයි මේකේ තියෙන සුවිශේෂත්වය තියෙන්නේ. ඇත්තටම පඩි ගෙවලා තියෙන්නේ අපේ සීමාවෙන් පරිබාහිරව අපි දන්න විදිහට මොකක් හරි N G O එකකින් හරි මොකක් හරි එහෙම දෙයක් වෙන්න ඇති. කොහොම වුණත් අපි අනාගතයේදී ඔවුන්ට රැකියා අවස්ථාවලදී අපි ප්‍රමුඛත්වය දුන්නත් ඒ පසුගිය වැටුප ලබා දීමේ නීතිමය ක්‍රමවේදයක් නැහැ.
ගරු එස් එම් උදුමාලෙබ්බේ මහතා කෘෂිකර්ම, පශු සම්පත්, ඉඩම් සහ වාරිමාර්ග අමාත්‍යතුමාගෙන් ඇසීමට.